ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் லாஸ்ட் டைம் வந்துட்டு Jaipur போயிருந்தப்போ அங்கே எங்கெங்கெல்லாம் சாப்பிட்டோம், எங்கே தங்கியிருந்தோம், எங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருந்துச்சு, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தான் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது நார்த் இந்தியாவில் Jaipur, ஆக்ரா, டெல்லி இந்த மாதிரி டூர் போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆல்ரெடி போயிருந்த தாஜ்மஹாலோட வீடியோ, அதுக்கப்புறம் டெல்லி போயிருந்ததோட வீடியோ, Jaipur ஓட vlog 1, 2 இது எல்லாமே வந்துட்டு நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கு. அதோட லிங்க் வந்துட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு Jaipur இல் நாங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 2 நாள் வந்துட்டு நாங்கள் Jaipur இல் இருந்தோம். 2 நாளுமே வந்து இந்த ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். ரூம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. ஹாட் வாட்டர் எல்லாமே வந்துட்டு ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு. நாங்கள் ஆன்லைனில் தான் வந்துட்டு புக் பண்ணியிருந்தோம். அடுத்தது நம்ம எங்கெங்கெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டே நாங்கள் வந்துட்டு ஹோட்டலில் ரெஃபர் பண்ணியிருந்த ஒரு காரில் தான் நாங்கள் எடுத்திருந்தோம். அந்த கார் டிரைவர் வந்துட்டு ஒரு இடத்துக்கு சாப்பிட கூட்டிகிட்டு போயிருந்தார். அங்கே தான் நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு அங்கே வேறு இட்லி தோசையெல்லாம் பார்க்கவே முடியாது. ஆஸ் யூஷுவல் சப்பாத்தி, அதுக்கான கிரேவி, சேலட் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த சேலடுங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். வெறும் ஆனியன், டொமேட்டோ இதெல்லாம் தான் இருக்கும். இஃப் உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் வாங்கிக்கிங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு கடையில் அதுக்குமே வந்துட்டு 30 ருபீஸ், 60 ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. ஆம்பர் பேலஸ்க்கு போகிற வழியில் வந்துட்டு லஞ்ச் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அங்கே வந்துட்டு ஒரு ஹோட்டலில் ஃபுல் தாலி பிளேட் தான் வந்துட்டு 2 பேருமே வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ சாப்பிட முடியுமா அப்படிங்கிறது தெரியாததுனால நாங்கள் வந்துட்டு பக்கத்தில் ஒரு பேக்கரியில் கொஞ்சம் டிஷ்ஷஸ் மட்டும் வாங்கியிருந்தோம். சாண்ட்விச், பீட்சா அந்த மாதிரி. அந்த அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் தேடி இந்த தமிழ்காரங்க வந்துட்டு இட்லி கடை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ அந்த கடையில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்கே தான் போயிருந்தோம் நைட்டுக்கு. இட்லி, அதுக்கப்புறம் வெஜ்ஜில் வந்துட்டு சாம்பார், சட்னி இதெல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுதான் வந்துட்டு ஆளுக்கு வந்துட்டு 2 தோசை, இட்லி இதெல்லாம் வந்துட்டு வாங்கியிருந்தோம். டேஸ்ட் வைஸ் வந்துட்டு நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்ததுலேருந்து கொஞ்சம் நான்வெஜ்ஜே வந்து ட்ரை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து இந்த கிரில் சிக்கன் இதெல்லாம் வந்துட்டு ஒரு கடையில் இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து 2 பீஸ் மட்டும் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அது வந்துட்டு இந்த இட்லி கடையில் வந்துட்டு வெஜ்ஜு மட்டும்தான், நான்வெஜ் அலௌட் இல்லை அப்படின்னு சொன்னனால நாங்கள் அப்படியே எடுத்துகிட்டு ரூமுக்கு வந்து தான் வந்துட்டு சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் எங்கே சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவா மஹால் ரோட்லேயே வந்துட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம் அப்படின்னா இந்த ஹோட்டல் இருந்துச்சு. கொஞ்சம் நீட்டாகவும் வந்துட்டு ஃபுட்லேயே கொஞ்சம் சப்பாத்திலேயே இன்னும் கொஞ்சம் வெரைட்டிஸ் இருந்த மாதிரி, அதாவது ஸ்டஃப்டு பராத்தாலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான டிஷ்ஷஸ் எல்லாம் இருந்துச்சு. நாங்களும் வந்துட்டு அதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆலு பராத்தா வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்துட்டு நல்லா ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு. பராத்தாவில் வந்துட்டு ஆளுக்கு ஒரு பராத்தா தான் வந்துட்டு வாங்கியிருந்தோம். அதுவே வந்துட்டு ரெண்டு வெரைட்டியில் ஒன்று வந்து காலிஃப்ளவர் ஸ்டஃப்டும், இன்னொன்று வந்துட்டு ஆலு ஸ்டஃப்டும் வாங்கியிருந்தோம். அதாவது பொட்டேட்டோ இருக்கிற மாதிரி. ரெண்டுமே வந்துட்டு நல்லா ஃபுல்ஃபில்லிங்காக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டதே வந்துட்டு நல்லாவே ஃபில்லிங்காக இருந்துச்சு. கூட வந்துட்டு ஆளுக்கு ஒரு கப் வந்துட்டு டீ குடித்தோம். அங்கே வந்துட்டு காஃபி அந்த அளவுக்கு யாருமே குடிக்கிறதில்ல போல். ஸோ டீ வந்துட்டு நிறையா கிடைக்கும். டீ குடிச்சிருந்தோம், அதுவுமே நல்லா இருந்துச்சு. இங்கே வந்துட்டு தொட்டுக்கிறதுக்கு நம்மளுக்கு கிரேவி மாதிரி குழம்பு மாதிரிலாம் எதுவும் கிடைக்காது. அதுக்கு பதிலாக வந்து ஊறுகாய் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதை தான் வந்துட்டு நம்ம தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். செகண்ட் டேக்கு லன்ச் நாங்கள் எங்கே சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோட்டையில் நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்கே வந்துட்டு முன்னாடி நிறையா கடைகள் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அங்கே தான் வந்துட்டு லன்ச் வந்துட்டு நூடுல்ஸ் மாதிரி வாங்கிட்டோம். இந்த நூடுல்ஸே வந்துட்டு ரேட் அங்கே கொஞ்சம் கூட தான், இவ்வளோ தான் இருந்துச்சு. அதுவே வந்துட்டு ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. பட் வேறு வழி கிடையாது, நம்மளுக்கு இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஈவினிங்க்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த சாட் மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரி மாதிரி வந்திருந்தோம். இந்த பேக்கரி வந்துட்டு எங்கே இருக்குன்னு நான் முன்னாடி என்ட்ரன்ஸ் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த நம்ம பேல்பூரி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒன்றும், அதுக்கப்புறம் இந்த வடை ஒன்று வச்சுருந்தாங்க. இது வாயிலே வைக்க முடியல. வெறும் வந்துட்டு இந்த காரம், அந்த பட்டகிராமோட காரம் மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்டா வாங்கணும்னு ஆயிடுச்சு. டீ ரெண்டு வாங்கியிருந்தோம், டீயுமே நல்லா இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்துட்டு அந்த பேக்கரி. இங்கே தான் வந்துட்டு நாங்கள் சாப்பிட்ருந்தோம். இது வந்து ஒரு மார்க்கெட் மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் நம்ம பார்த்த இடங்களுக்கு நாங்கள் எதுக்குமே வந்துட்டு சர்ச் பண்ணி பர்பஸாக போக கிடையாது.
இது வரைக்கும் நம்ம சாப்பிட்ட இடங்கள் ஹோட்டல் ஆகட்டும், அந்த பேக்கரி மாதிரி இடங்கள் ஆகட்டும், இது எல்லாமே வந்துட்டு ஆன் the வேல நம்ம போகும்போது இருக்கிற கடைகளை பார்த்து அப்படியே சாப்பிட்டது தான். இந்த கடைக்கு மட்டும்தான் வந்துட்டு Jaipur இல் ஏதாவது பெஸ்ட்டாக யூனிக்காக இருக்கா அப்படின்னு சொல்லி தேடும்போது இந்த ஒரு
மசாலா சோக் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி இருந்துச்சு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆல்பர்ட் ஹால் மியூசியம்க்கு பின்னாடி வந்துட்டு இருக்குது.
நிறையா கடைகள் வந்துட்டு உள்ளே வந்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த அன்னைக்கு நாங்கள் போயிருந்த அன்னைக்கு வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்ததுனால இங்கே அந்தளவுக்கு வந்துட்டு நிறைய கடைகள் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே நான் வாங்கின ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா இந்த ரைஸ் சாம்பார் இதுதான். இது ஏன்டா வாங்கணும்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா வடாப்பாவ் வாங்கியிருந்தாங்க. இதுவும் ஓரளவுக்கு ஒரு 80% வந்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்துட்டு கூட இங்கே வந்து ஒரு தமிழ்கார் வந்துட்டு கடை போட்டிருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நாங்கள் வந்துட்டு தோசை, இட்லி இதெல்லாம் வந்துட்டு வாங்கியிருந்தோம். சாப்பாடு தயவு செஞ்சு அங்கே எந்த கடையிலையுமே ரைஸ் வந்துட்டு வாங்கிடவே வாங்கிடாதீங்க. ஒரு 2 நாள் தான் நம்ம அங்கே இருக்க போகிறோம் அப்படின்னா அதுவே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த மலாய் குல்ஃபி வந்துட்டு ஒன்று இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அது ஒன்று ட்ரை பண்ணியிருந்தேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு நாங்கள் கிளம்புறதா இருந்துச்சு. ஸோ இந்த கடைக்கு தான் வந்துட்டு வந்திருந்தோம். இங்கே வந்துட்டு மார்னிங் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு இங்கேருந்து நேராக நாங்கள் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு கிளம்பிட்டோம். ஸோ இங்கே நாங்கள் என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
வேறு என்ன, அதே 2 சப்பாத்தி தான் வந்துட்டு வாங்கியிருந்தோம். இங்கே சொல்கிற மாதிரி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைடில் ஒரு கூட்டு மாதிரி ஒன்று வச்சுருக்க, பொரியல் மாதிரி வச்சுருக்காங்கல்ல, அது வந்துட்டு வெறும் பச்சை மிளகா. அந்த பச்சை மிளகாவில் வந்துட்டு நிறையா மசாலாலாம் போட்டு ஸ்டஃப் பண்ணியிருந்தாங்க. அது வந்துட்டு பச்சை மிளகாவோட காரமே இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்துட்டு நேற்று மாதிரியே ஆலு பரோட்டா வந்துட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அதுவும் வந்துட்டு சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்துட்டு மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு.
இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே நாங்கள் எங்கெங்கெல்லாம் தங்கி இருந்தோம், எங்கே சாப்பிட்டோம் அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இன்னொரு டார்க் சைடு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனோட அந்த இடம் தான். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் இறங்கி வர மாதிரியான இடம். ரொம்பவே வந்துட்டு ஒரு நீட்டே இல்லைங்க. நீட்டாக கூட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் வந்துட்டு இது ரொம்ப வந்து ஒஸ்ட்டாக இருந்துச்சு. மெயின் ஜங்ஷன்லேயே வந்துட்டு அங்கேயே கழுவி ஊற்றி அங்கேயே வந்துட்டு குக்கிங்கும் பண்ணிவிட்டு அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. நிறையா குப்பை கூளங்கள் அங்கே தான் நிறையா இருக்கும். அது மேலேயே நடந்து போகிற மாதிரி, ஆட்டோலேயே நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலும் இங்கேருந்து தான் போகணும். ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருந்துச்சு.
அடுத்தது
பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இந்த பாக்கு போட்டு துப்பிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் பார்த்த வரைக்கும் வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் ஜென்ட்ஸ், அது நல்ல கடைகளில் இருந்தாலும் ஹோட்டலில் இருந்தாலும், அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த பாக்கு போட்டுட்டு துப்புற வேலை வந்து வச்சுருக்குறாங்க.
அதுக்கப்புறம்
இப்போ நம்ம நார்மலாக ஸ்ப்ளிட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி இருக்காது. இது வந்துட்டு அவங்க பாக்கு போட்டுட்டு பண்ணுறதுனால டூரிஸ்ட் பிளேஸ்லேயே நம்ம 2-3 இடங்களை பார்க்கலாம். அங்கேயுமே வந்துட்டு ஒரு மாதிரி காரை பிடிச்சி காரை பிடிச்சி இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அருவருப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
இந்த இடம்
இடம் வந்துட்டு இங்கிருந்து தான் நம்ம டூரிஸ்ட்டுக்கு நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு போக வேண்டிய இடம். ஆனால் இந்த இடமே இவ்வளோ வந்துட்டு க்ளீன் இல்லாமல் இருந்துச்சு. இங்கே இருந்து அவுட்ருக்கு நம்ம வந்துட்டு போகிறோம் அப்படின்னா அந்த மெயினாக இருக்கிற ரோடெல்லாம் ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. நல்லா பைபாஸ் மாதிரி நல்லா பெருசாக போட்டு சூப்பராக இருந்துச்சு. ஏன் வந்துட்டு இத்தனை பேர் வர இடம் இவ்வளோ க்ளீன் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் வந்துட்டு என்னோடய கொஸ்டினாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு இங்கே யாருக்குமே வந்துட்டு இங்கிலீஷ் அப்படிங்கிறதே தெரியாது போல், இல்லை தெரிஞ்சிருந்து சொல்கிறது இல்லையா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. ஆட்டோக்காரங்களிருந்து ஹோட்டலில் இருக்கிறவங்களிருந்து நம்பர்ஸ் கூட அவங்க ஹிந்தியில் தான் வந்துட்டு சொல்கிறாங்க. இங்கிலீஷ் வந்துட்டு யூஸ் பண்ணுறதே இல்லை.
அப்புறம் கொஞ்சமாவது வந்துட்டு ஹிந்தி வந்துட்டு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு பாருங்கள். கொஞ்சம் கூட ஹிந்தி தெரில அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு அவங்கக்கிட்ட அமௌண்ட்டெல்லாம் பேசும்போது ஃபோனில் வந்துட்டு இவ்வளோ ருபீஸ் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோவில் ஏறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்துக்கலாம். லாங்குவேஜ் தெரியாத பட்சத்தில் நம்ம எதில் எதுலலாம் வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக வந்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற கடைகள்லேயே வந்துட்டு சாப்பிட்றது, ரொம்ப தேடி போகாமல் இருக்கிறது, தங்கியிருக்கிற ஹோட்டல்லையே வந்துட்டு காரோ இல்லை ஆட்டோவோ வந்துட்டு ரெஃபர் பண்ணி அவங்கள வந்துட்டு புக் பண்ணி தர சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு நம்ம பண்ணிக்கலாம்.
ஜஸ்ட் 1-2 வார்த்தையிலேயே நம்ம வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். பைக்கு, காரு இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறதுலையே வந்துட்டு அவங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க, நம்மளுக்கும் கொஞ்சம் வந்துட்டு புரியிற மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக நம்மளால் சென்டென்ஸாக பேச முடியாது, அதுக்காக வந்துட்டு போகாமல் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் ஒன்றும் திங்க் பண்ண வேண்டியதில்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஊருக்கு டூரிஸ்ட்டாக போகிறோம் அப்படின்னா மெயினான இடத்தங்க மட்டும் நம்ம வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு, ஏன்னா நம்மளோட சேஃப்டி நம்மளுக்கு முக்கியம் இல்லையா? ஸோ மெயினான நல்ல ஒரு பிளேஸ் இருக்கிற இடத்துல வந்துட்டு நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம், அங்கேயே அந்த ஜங்ஷன்லேயே சாப்பிட்லாம். அந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு நம்ம மேஜராக வந்துட்டு கன்சிடர் பண்ணலான்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்டீரியரில் போயிட்டு வர்றதுக்கான வசதி இல்லாத இடங்கள்லாம் தங்கி நம்ம ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்த வந்து விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் போயிருந்த டைமில் நிறையா தமிழ் டூரிஸ்ட், நிறையா மலையாளிஸ் அந்த மாதிரி நிறையா பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்துட்டு நாங்கள் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படிக்கிறதுக்காக தமிழ்நாட்டிலேருந்து 2-3 பேர் வந்துட்டு நாங்கள் பார்த்துருந்தோம். இவங்களாம் வந்துட்டு இப்போ இங்கே வந்து Jaipur வந்துட்டு தங்கி அவங்களுக்கு அங்கே ட்ரைனிங் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் என்ன தான் வந்துட்டு பட்ஜெட்டில் ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினச்சாலுமே North side போகும்போது கொஞ்சம் ஏசி கோச்சில் வந்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கிறது, இல்லை ஃப்ளைட்லேயே வந்துட்டு புக் பண்ணிக்கிறது, இதுதான் வந்துட்டு கொஞ்சம் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். பெஸ்ட் டைம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் டைமில் அங்கே போகவே முடியாது, ரொம்ப வெயிலாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு ஆகஸ்ட் டு மார்ச்சுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு போயிட்டு வர மாதிரி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.